Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய விசேட அதிதிகள் பக்கத்தில் ஊடகத்துறைக்குள் பரிச்சயமான ஒரு முகம், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேல் ஊடகத்துறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர், தற்போது கனடாவில் வசிக்கின்றார் திரு Pratheep Croos அவர்கள் இன்றைய அதிதிகள் பக்கத்தில் விசேட விருந்தினராக வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் பிரதீப், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் எல்வர், நல்லா இருக்கிறேன்.
பொருளாதார சிக்கல், எக்கனாமிக் கிரைசிஸ்க்கு பிறகு கனடா வாழ் சூழலில் எப்படி எம்மவர்கள் இருக்கிறார்கள்?
எம்மவர்கள் கனடாவை பொறுத்த மட்டும் பெரிய அளவில் அவங்களோட வளர்ச்சி இருக்கிறது.
ம்
உண்மையாகவே புலம்பெயர்ந்த நாடுகளில் கனடாவில் தான் அதிகமான தமிழர்கள் இருக்கிறார்கள். பெரிய அளவில் வளர்ச்சி, அதாவது அவங்கள வளர்ச்சியை நீங்கள் சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு ஆரம்பத்தில் வந்து அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மிக கடினமாக உழைச்சி அவங்க முன்னேறினாங்களோ அந்த வகையில் இந்த கனடா பொறுத்த மட்டும் அது இந்த வா வாய்ப்புகளை வழங்குகிற ஒரு மிகப்பெரிய லேண்ட்.
ம்
அதனால் அதில் முடிந்த அளவுக்கு எங்களோட தமிழர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிறாங்க.
ம்
கனடா தமிழர்களை பொறுத்தவரையில் மிக தரமாக அவருடைய வாழ்க்கை தரம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விஷயம்.
இப்போ நீங்கள் வந்து உயர்ந்ததுக்கு பிற்பாடு அரச ஊடகத்தில் பல வருடங்கள் பணியாற்றியிருக்கிறீர்கள். நீங்கள் கனடாவுக்கு சென்ற பின்பு உங்களுடைய ஊடக பயணங்கள் எவ்வாறு இருந்தது?
உண்மையிலே கனடாவுக்கு போன நேரம் ஆரம்பத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் எல்லாருக்குமே ஆரம்ப காலம் கொஞ்சம் க கடினமாகத்தான் இருக்கும்.
ம் ம்
அப்போ அவங்க ஆரம்பத்தில் போய் நின்று நேரடியாக ஒரு ஊடகத்துறைக்குள்ளோ என்னத்துக்குள்ளேயோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அந்த அளவுக்கு அங்கே இப்போ நீங்கள் இங்கேருந்து போகிற நேரம் அங்கே உங்களை யாருன்னு தெரியாது.
ம்
சொல்லப்போனால் உங்களை நீங்கள் நிரூபிக்கிற வரையில் இந்த இந்த நாட்டிலையும் கூட நீங்கள் யாருன்னு தெரியாது.
ம்
அப்போ அங்கே போகிற நேரம் வளமையாக ஆரம்பத்தில் போய் எல்லாரும் கஷ்டப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே தான் போக வேண்டியதாக இருந்தது.
ம்
பிறகு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஊடகத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே நான் ஊடகங்களுக்குள்ளே போக வேண்டிய ஒரு நிலைமை கிடைச்சது எனக்கு. அது வேறு வேறு தொடர்பு தொடர்புகள் மூலமாக வந்தது. அதுக்கு பிறகு ஊடகங்களில் கொஞ்சம் போய் கொண்டிருந்தோம்.
ம்
என்ன நடந்ததுன்னா கொரோனா. நான் போய் ஒரு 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 வருஷத்தில் அந்த கொரோனா வந்துட்டுது.
பலரை பாதித்த விடயங்கள். ம் ம்
ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு போனேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொரோனா வந்துட்டுது. அப்போ அந்த டைமுக்கு பிறகு தமிழ் ஊடகங்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற எல்லா ஊடகங்களுக்குமே, உலகளாவிய இருக்கிற எல்லா ஊடகங்களுக்குமே ஒரு பெரிய பிரச்சனை வந்தது.
ம்
இந்த விளம்பரங்கள் வர்றது. இந்த விளம்பரங்கள் வர்றக்கூடிய வாய்ப்பு இல்லை, எல்லா கடைகளும் பூட்டு, பொதுவாக யாருக்குமே பிஸ்னஸ் இல்லை.
ம் ம்
அப்போ அந்த நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. ஊடகங்களை மிக குறைஞ்ச அளவில் வருமானத்தில் மிக நீண்ட நேரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை எல்லா ஊடகத்தில் இருக்கிற உரிமையாளர்களுக்கும் இருந்தது. அப்போ அந்த டைமுக்குள்ளே நான் பார்த்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அப்புறம் வாழ்வாதார பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது தானே.
ம்
எனவே ஊடகத்துக்குள்ளே இருந்து மெல்ல வெளியே வர வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்தது. இருந்தாலும் ஒரு நல்ல வாய்ப்பு இந்த சமூக ஊடகங்கள், சோஷியல் மீடியா வச்சுக்கொண்டு Tik Tok கோ அல்லது Facebook கோ அல்லது Instagram மோ அல்லது யூடியூபோ இதுகளுக்குள்ளால நாங்கள் எங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இன்னும் எல்லாருக்குமே இருக்கிறது.
ம்
யார் நினைச்சாலும் அதுக்குள்ளே வரலாம். சரியான ஒரு பாதை அவங்களுக்கு கிடைச்சிதுன்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக கொண்டு போயிடலாம்.
இந்த சமூக ஊடக பாவனை பற்றி சொன்னீங்க. ஆனால் இப்போ ஒரு வெகுஜன ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள வரும்போது இந்த ஊடகம் சார்ந்த அறிவு, எத்திக்ஸ், நெறிமுறை, ஊடக சட்டம் பற்றி தெளிவாக அவர்கள் அதற்குள் வருவார்கள். ஆனால் தற்கால சூழலில் இளையோர்கள் மத்தியில் இந்த சமூக ஊடக பாவனை தொடர்பாக சரியான விழிப்புணர்வுகளோ விளக்கங்களோ இல்லை. அது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
நான் பார்க்குறேன் எல்ராய், அதிகமான தமிழ் சமூக ஊடகங்களுக்குள்ள தான் அது இருக்குது.
ம்.
தமிழ் சமூக ஊடகங்கள் இது இது நான் சொல்கிறது நேரம் சில வேளை இது என்னைய சமூக ஊடகவியலாளர்கள் கோவிக்கக்கூடும். ஆனால் அதிகமான தமிழ் ஊடகங்களுக்குள்ள தான் இந்த எதிர்மறையான சில விஷயங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக பிரசித்தம் அடைவதற்கான தேவை இருக்கிறது. என்னென்னா அவங்க அதுக்கு என்ன வகையில் உள்ள, இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் போகிற சில யூடியூப்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லியன் கணக்கில் மில்லியன் கணக்கிலான டாலர்ஸை செலவழித்து அவங்க அந்த ப்ரோக்ராம்ஸை செய்கிறாங்க.
ம்.
அவங்க சமூக ஊடகங்களுக்குன்னு ஒரு வேறு எத்திக்ஸ் வச்சுருக்காங்க.
ம்.
அதை எப்படி செய்யணும், அங்கேயும் பிரச்சனை இருக்குது, ஆங்கில ஊடகங்கள்லேயும் பிரச்சனை இருக்குது, எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்குது. ஆனால் சமூக ஊடகங்களுக்குன்னு சொல்லி அவங்க ஒரு எத்திக்ஸை வச்சுருக்கிறாங்க.
ம்.
சில வரையறைகளை மீறக்கூடிய வாய்ப்பு சமூக ஊடகங்கள் உங்களுக்கு தருது.
ம்.
ஏன்னா நீங்கள் நீங்கள் தான் அங்கே பெரியவர், உங்கள் நீங்கள் ஒரு நிர்வாகத்துக்குள்ள இருக்கையில் அதனால் உங்களுக்கு கட்டுப்பாடுகள் சில தளர்த்தி நீங்களே உங்களை கொண்டு வந்து கொள்ளலாம்.
ம்.
அப்போ அதுக்குன்னு வேற ஒரு எத்திக்ஸ் வச்சுருக்காங்க அவங்க. அதை மீறி அவங்க சரியான விஷயங்களை கொண்டு வராங்க. ஆனால் என்னைய பொறுத்த மட்டும் இந்த வார்த்தையை நான் திரும்பவும் பாவிக்கிறதுக்கு மன்னிக்க வேணும்னு சொன்னால், தமிழ் சமூக ஊடகங்கள் அதுலேயும் டிக்டாக் இனிமேல் இல்லைன்ற மோசமாக ஒரு பெண்ணோட படத்தை எடுத்து ஸ்க்ரீனில் போட்டு அந்த பெண்ணுக்கு தேவையான தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத விஷயங்களை போட்டு அவதூறு செய்து மிக கேவலமாக விமர்சிக்கிற ஒரு விஷயம் நீங்கள் ஆங்கிலத்தில் வர ஒரு டிக்டாக்ல பார்த்துருக்க மாட்டீங்க, சரிதானே?
ம். உண்மைதான்.
ஃப்ரெஞ்சில் ஒரு டிக்டாக்ல பார்த்துருக்க மாட்டீங்க. என்னடா நான் நினைக்கிறேன் அந்த நாடுகளில் இதுக்கான சட்டத்திட்டங்கள் இருக்க மாட்டதுனால
ஏன்னா இந்தியாவில் தடை செய்து விட்டார்கள், அமெரிக்காவிலும் தடை செய்து விட்டார்கள், ஆமாம், இப்போ தடை செய்து விட்டார்கள்.
தடை செய்து விட்டார். அமெரிக்காவில் இப்போ கொண்டு வந்துட்டாங்க டொனால்ட் ட்ரம்ப் வந்த உடனே. ம் இப்போ ஃப்ரெஞ்சில் கொண்டு வந்தால் நான் நினைக்கிறேன் அந்த நாட்டு சட்டத்திட்டத்தின்படி அவர் கொண்டு போய் கேஸை போட்டால் சமூக ஊடகங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, உள்ளே கொண்டே போட்டு யார் எல்லா எல்லாத்தையும் பார்த்து அவங்கள அதுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ம்.
ஒருவருடைய நிலை சோஷியல் ஸ்டேட், அவர் ஸ்டேட்டஸ் வந்து அதுக்குள்ளால இல்லை நிர்வகிக்க கணிப்பிடப்பட வேண்டும் தான் இல்லை அவர் நிலை. இப்போ நீங்கள் ஒரு நல்ல மனிதர் அடையாளம் காண்றது சமூக ஊடகங்கள் இல்லாத வேளையில் மிக கஷ்டமாக இருந்தது. சமூக ஊடகங்கள் சம்பந்தமாக நிறைய கேலி சித்திரங்களும் கார்ட்டூன்ஸும் வந்திருக்கு. அதை நீங்கள் பார்க்குற நேரம் உங்களுக்கு உண்மையாக விளங்கி இருக்கும். என்னன்னா ஒரு பக்கம் ஒரு வாழ்க்கையின் அல்லது ஒரு நடைமுறையின் ஒரு பக்கம் மட்டும்தான் அங்கே காட்டப்படுது, முழுக்க காட்டப்படலை. ஆனால் நீங்கள் ஒரு பொறுப்பான ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்குள்ள கொண்டு போயிருக்கிற நேரம் அதுக்கான நிர்வாக கட்டமைப்பு தாண்டி இப்போ சமூக ஊடகங்கள் எல்லாமே அதை செய்துன்னு நான் சொல்ல வரேன். எதிர்மறையான விஷயங்களுக்கு என்னன்னு சொன்னால் தங்களுக்கு தேவையானவர்களை மாத்திரம் தான் அவங்க ப்ரொமோட் பண்ணாங்க.
ம்.
ஆனால் சமூக ஊடகங்கள் என்னன்னு சொன்னால் இலகுவாக பிரபல்யம் அடைஞ்சு விடலாம். இரண்டாவது, பெரிய ஊடகங்கள் அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் வெகுஜன ஊடகங்களில் புறக்கணிக்கப்படுபவர்களுக்கு சமூக ஊடகங்கள் ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா தங்களாலே தங்களை ப்ரொமோட் பண்ணிக்கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயம். அதில் நல்ல விஷயங்களும் நிறைய வருது. ஆனால் இதில் இருக்கிற பிழையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒருவர் கதைக்கிற முழுமையான ஒரு பகுதியிலேருந்து ஒரு சிறிய பகுதியை எடுத்து இப்போ ரீல்ஸ் வந்துட்டு சரிதானே?
ம். ம்.
அதை போட்டு அது மில்லியன் கணக்கான வியூஸ் வரணுன்றதுக்காக போட்டு அடி அடி அடிச்சு. அதுலேயும் இப்போ நீங்கள் சமூக ஊடகங்களில் இருக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு டென் டாலர்ஸையோ டூ டுவெண்ட்டி டாலர்ஸையோ காட்டி ப்ரொமோட் பண்ணிவிடலாம், இத்தனை லட்சம் பேருக்கு அது போகணுமெண்டு. ஹண்ட்ரட் டாலர்ஸை கட்டி விட்டிங்கன்னா எவ்வளோ பேருக்கு எவ்வளோ ஏரியாவுக்குள்ளே போகும்னு இருக்கும். அதை பலவந்தமாக உங்களுக்கு கொண்டு வந்து காட்டும். அந்த அல்கோரிதம் எல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அது
நீங்கள் ஊடகத்தில் பணியாற்றிய காலத்தில் நீங்கள் விரும்பி செய்த நிகழ்ச்சி எதுவாக இருக்கின்றது?
இசை நிகழ்ச்சிகளை கூட விரும்பி செய்திருக்கிறேன். அது தவிரவும் வெளியில் கொண்டு போய் கள நிகழ்ச்சிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
அதில் விசேடமாக களத்தில் இருந்து செய்யப்படுற நேரடி நிகழ்ச்சிகள்.
ம்.
ஹட்டனில் ஒரு முறை நாங்கள் நேரடி நிகழ்ச்சி ஒன்று செய்திருந்தாங்க, புது வருஷ நிகழ்ச்சி.
ம்.
அந்த நிகழ்ச்சி கொஞ்சம் வித்தியாசமாக அமைந்திருந்தது. என்னென்னா, முற்றுமுழுதாக நாங்கள் யோசித்திருந்தோம் என்னென்னா, அங்கே இருக்கிற பாரம்பரிய இசைக்கருவிகள், அங்கே இருக்கிற பாரம்பரிய பாட்டு, அங்கே இருக்கிற மனிதர்கள், அங்கே இருக்கிற அவர்களுடைய இயல்புகள் மாத்திரமே வெளியே கொண்டு வரப்பட வேண்டும் சொல்லி.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் மட்டக்களப்பில் சேர்ந்தோம். மட்டக்களப்பில் நாங்கள் யோசிச்சோம் என்னன்னு சொன்னால், இன்னொரு மாகாணத்துக்குரிய வாடையே அந்த நிகழ்ச்சியில் வந்துடக்கூடாது.
ம், ம், ம்.
ம மட்டக்களப்பில் இருக்கிற அந்த பாரம்பரிய விளையாட்டுகள், கொம்பு முறி, இப்படி நிறைய இருக்காங்க அவங்களோட பாரம்பரிய விளையாட்டுகள். இங்கே பாரம்பரிய நடனம், அவங்களோட தப்பு, பற, உடுக்கு, செண்டை இப்படின்னு சொல்லி மலையகத்தில் இருக்கிறது.
ம்.
அது மாதிரி அங்கே இருக்கிற பாரம்பரிய நாட்டிய முறை, சில கூத்து முறை, அப்போ இதெல்லாம் உள்ளே கொண்டு வர வேணும் என்று யோசித்து அப்படி சில நிகழ்ச்சிகளை சேர்க்கணும்.
ம். ம்.
அப்போ எனக்கு கலை நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப பிடிச்சது. என்னடா நிறைய பேர் சேர்ந்து செய்கிறதுனால எனக்கு அதில் இன்னும் விருப்பமானது உண்டு.
என்னை கூத்துன்னு சொல்லும் அதான்.
எனக்கு உண்மையாகவே சேர்ந்து எல்லாம் குரூப்பாக ப்ரோக்ராம் செய்கிற நேரம் ஒரு சந்தோஷம்.
நீங்கள் கூத்து இந்த பாரம்பரிய கலைகள் தொடர்பாக சொல்லும்போது இந்த விடயம் ஞாபகம் வருகின்றது. நீங்கள் ஒரு கிராமத்திலிருந்து தலைநகரத்துக்கு வேலைக்காக வந்தவர்கள்.
ம்
அன்ற உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட சாதனையாளர். உங்களை பார்த்து பின்தொடர்ந்த பலர் இருக்கின்றார்கள். இப்பொழுது வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கிறீங்க, ஊருக்கு போயிருக்கிறீங்க. அங்கே இருக்கிற நிலவரங்கள் எவ்வாறு இருக்கின்றது? இந்த ஆவணப்படுத்தல் தொடர்பாக உங்களுடைய கலாச்சாரங்கள், அந்த மரபுரிமை சார்ந்த விடயங்கள் இன்று எவ்வாறு நிலையில் இருக்கின்றது?
மாறி இருக்கிறது, நிறைய மாறி இருக்கிறது.
ம்.
நம்ம கூத்து முறை இப்போ வாசகப்பா பாசாப்பு என்று சொல்லப்படுற அந்த
ம். இந்த உடப்பு பாஸ்கர் சொல்றது உங்கள் ஊருக்கென்று தனித்துவமான ஒரு விடயம்.
தனித்துவமான ஒன்று. உண்மையிலே உடக்கு பாஸ் வந்து ஆவணப்படுத்துவதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால், அதனுடைய தொழில்நுட்பம் அதை எப்படி செய்கிறாங்க என்பதை காட்டுறதுக்கு அந்த அதில் இருக்கிற பாரம்பரியமாக வந்த கலைஞர்களுக்கு ஒரு விருப்பம் இல்லை.
ம். ம். ம்.
ஆக உடக்கு பாஸ் வந்து வெளியே காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நேரம் அதை படம் எடுத்துக்கொள் என்று சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த உள்ளே இருக்கிற அந்த தொழில்நுட்ப என்ன என்ன செய்கிறாங்க என்றதை அவர்கள் காண்பிப்பதற்கு உண்மையிலே இன்னும் தயாராக இல்லை.
ம்.
ஆனால் பரம்பரை கடத்துகிறாங்க.
ஆனால் அவர்கள் பரம்பரைக்கு கடத்துகிறார்களா? ஆ, அது சரி, அப்படி என்றார்.
ஓகே, என்னுடைய பாட்டனார் உடக்கு பாசுடைய கலைஞராக இருந்தாருன்னு சொன்னால் அந்த பாச அவர் அடுத்த பரம்பரையை கடத்துவதற்கு தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார்.
ம்.
ஆனால் அது வெளியே போயிடக்கூடாது என்பதிலையும் அவர் கவனமாக இருக்கிறார்.
ம்.
அப்போ அதில் வந்து ஒரு பெரும் சிக்கல் இருக்கிறது. உடக்கு பாசில் நான் ஆரம்பத்தில் பார்த்த நேரம் இருந்த அந்த அமைப்பு முறை இப்போ இல்லை. இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
உதாரணத்துக்கு அங்கே ஒலிவாங்கிகள் அதிகமாக பாவிக்கப்படுகிறது.
ம். ம்.
முதல் ஒலிவாங்கி இருந்திருக்காதுன்னு நான் நம்புறேன்.
ம்.
அது அதுக்கு பிறகு இசைக்கருவிகள் நிறைய பாவிக்கப்படுகிறது. ஒரு ஒரு நாடகத்தில் அல்லது ஒரு படத்தில் இருக்கிற மாதிரியான பின்னணி இசை அங்கே அதுக்குரிய ஒலிப்பெரி ஒலிபெருக்கிகள் எல்லாம் வச்சு வழங்கப்படுகிறது, ஒரு பேஸோட இருக்கிறது.
ம்.
அப்போ நான் நம்புகிறேன் புதிய தலைமுறை இளைஞர்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ அதனால் அது மெருகிறது இன்னும் நல்லா இருக்குது இதுதான் நான் யோசிக்கிறேன். ஒருவர் பேசுகிற நேரம் ஜீ ஜீசஸுக்கான குரல் கொடுக்கிறவர்கள் வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். பின்னணி இசை கொடுப்பதற்கு இளைஞர்கள் முன் வந்து போகிறாங்க. அதனால் அது இன்னும் மெருகேறுகிறது என்பதுதான் நம்பிக்கைக்கூடியதாக இருக்குது.
சரி, இப்போ பாரம்பரிய கலைகள் தொடர்பாக பேசும்போது இந்த நாட்டுக்கூத்துகள் தொடர்பாக எவ்வளோ தூரம் அங்கே?
நாட்டுக்கூத்து இப்போது அந்தளவு இருக்கிறதா எனக்கு தெரியாது. பேராசிரியர் மௌனகுரு உங்களுக்கு நல்ல பரிச்சயமான ஒருவர்.
ஆமாம்.
அவர் அதுக்கான பாடுகளை நிறைய நிறைய செய்திருந்தார்.
ம். இப்போ அண்மையில் கூட குழந்தை சண்முலிங்கம் அவர்களை கூட நாங்கள் குறிப்பிடலாம், மரணித்து விட்டார். ஆனால் அவர் ஒரு வாழ்ந்த வாழ்ந்த சாதனையாளர் ஒருவர்.
உண்மையாகவே எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, அவர்கள் இங்கே அவருக்கு கலாபூஷணம் விருது கிடைக்கிற நேரம் அவர் நேரடியாக நான் கொண்டு போய் கலையகத்தில் வச்சு அவருக்கான ஒரு நேரடி நிகழ்ச்சியோடு சேர்ந்தேன்.
அவர்
மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கலைஞர்களை நான் அந்த நேரத்தில் அடையாளம் கண்டு அடையாளம் கண்டு இல்லை, அந்த கலைஞர்கள் பெரிய கலைஞர்கள், அவர்களை நான் கலையகத்துக்கு கொண்டு வந்து அவர்களுடைய நேரடி நிகழ்ச்சிகளை அவர்களுடைய கருத்துக்களை நான் மக்களோடு பகிர்ந்து கொண் கொண்டேன் என்பதில் மகிழ்ச்சியான விஷயம்.
ம். ம்.
நாட்டுக்கூத்து வந்து அந்த அளவுக்கு இப்போது பாடப்படுகிறது, ஆடப்படுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா பார்வையாளர்கள் தான் அங்கே பிரச்சனையான விஷயம்.
ம்.
இப்போ நாங்கள் தொடர்ந்து நாடகங்களுக்குள்ளேயும் திரைப்படங்களுக்குள்ளேயும் இருந்து அந்த திரைப்படங்கள் நாடகங்கள் தருகிற அந்த உணர்வை இது தருமா அல்லது எனக்கு இது போர் அடிக்குது.
இல்லை இல்லை, அது அங்குதான் நாங்கள் தவறிழைக்கின்றோம் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இன்று மேற்கத்திய நாடுகளால் எங்களுக்கு கலாச்சாரங்கள் போதிக்கப்பட்டதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அங்கு அப்படி அல்ல. அவர்கள் அங்கே வேட்டையாடி கொண்டிருக்கும் போது இங்கே நாகரிகங்களாக நாங்கள் தஞ்சை பெரிய கோயிலிருந்து பல கலாச்சாரங்கள் இங்கே நடந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் இன்று சினிமா மோகத்துக்குள் நாங்கள் மூழ்கி கொண்டிருக்கும் போது நீங்கள் லண்டன் போனாலும் பிரான்ஸ் போனாலும் ரஷ்யா கூட போனாலும் இன்றும் அந்த அவர்களுடைய ஆர்ட்ஸ் தியேட்டர்ஸ் ஒவ்வொரு நாளும் சுற்றுலா பயணிகளுக்காகவோ சரி ஏதோ வடிவத்தில் அவர்கள் அந்த அந்த ஆர்ட்ஸை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அண்மைய மாநிலம் கேரளா இதற்கு மிகப்பெரிய உதாரணம். காலையில் அரசாங்க உத்தியோகமோ இல்லாட்டி கார்பரேட் பிசினஸ்ல அவங்க இருந்து போட்டு மாலையில் வந்து தங்கள் வேஷம் கட்டி விடுவார்கள். அந்த கலாச்சாரத்தை கொண்டு செல்கின்றார்கள், நிகழ்ச்சியாக செய்கின்றார்கள். எங்களிடத்தில் நிறைய தவறு இருக்கின்றது.
அது சுற்றுலா பயணிகளை கவர்கிற வகையிலே அல்லது சுற்றுலா அல்லது அது இன்னும் மேலதிக மெருகூட்டப்பட்டு ஸ்டேஜ் பண்ணப்பட வேணும் என்று தான் நான் நம்புகிறேன்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரஷ்யாவிலேயோ அல்லது வேறு மேலை நாடுகள்லையோ ஒரு ஸ்டேஜ் பிளே நடக்கிற நேரம் நீங்கள் அதில் போய் பார்க்குற உணர்வு வந்து எங்களுக்கு இப்போ இருக்கிற எங்களோட நாட்டுக்கூத்துலேயே என்னத்துல இருக்குமோன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
என்னென்னு சொன்னால் முதல்ல அந்த கலை எங்களுக்குரிய வடிவம், அது எங்களுக்கு உணர்ச்சியாக இருக்கும்.
ம்.
ஆனால் பார்க்குற ஒருத்தனுக்கு அதை தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்ற உணர்வை கொடுத்து தான் நாங்கள் அதை அவற்றை கொண்டு போய் சேர்க்கலாம்.
ம்.
சும்மா சாதாரணமாக நான் என்ற வடிவத்தை தான் நான் ஆடுவேன், நீ பாருன்னு சொன்னால் பார்க்க மாட்டான்.
ம்.
இப்போ டிவியே உங்களுக்கு அப்படித்தானே. நான் வந்து பத்து சேனல் பதினஞ்சு சேனல் இருக்குது, எனக்கு தேவையில்லைன்னு எனக்கு பிடிக்காத ஒன்று போனால் ரெண்டு செகண்டில் நான் அதை மாற்றிடுவேன். டிவியில் வீட்டில் வடிவாக ஏசி ரூமில் இருந்து கொண்டு எனக்கு அதை பார்க்க இல்லைன்னு சொன்னால் ஒரு நாட்டுக்கூத்துக்கான ஸ்டேஜ் அதுக்குரிய அமைப்பில் வந்து நின்று நான் தேடி போய் பார்க்குறதுக்கு நீங்கள் அதை சுவாரஸ்யமாக கொடுக்க வேணும். அது இன்னும் தொழில்நுட்ப ரீதியாக மெருகேற்றப்பட்டு நவீன கலைகள் நவீன கலை வடிவமாக சேர்ந்து அப்படியே ஒரு கலவையாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தான் நான் நம்புகிறேன்.
இப்போ கனடாவில் எங்களுடைய கலாச்சாரங்களை, இந்த பாரம்பரிய மரபுரிமைகளை பற்றி எப்படி அவர்கள் கொண்டு செல்கின்றார்கள்?
கொண்டு செல்கிறார்கள். எங்களுடைய இளைய தலைமுறை அதில் வந்து மிக வினைத்திறனாக வேலை செய்கிறார்கள்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு கனடாவில் தமிழ் தமிழ் சம்பந்தமான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குதுன்னு சொன்னால் அங்கே ஆடற்கலைகள் இருக்கிறது, அங்கே த பறை தப்பு இதுகெல்லாம் போட்டு அவங்கள அந்த ப்ரோக்ராம் செய்யக்கூடியதாக இருக்கிறது.
ம். ம்.
எங்களுடைய நடன முறைகளை அவங்க கொண்டு வந்து காட்சிப்படுத்துகிறாங்க.
அங்கு பிறந்தவர்களுடைய நில ஆர்வம்
அங்கே பிறந்தவர்கள் தான், அதான் சொல்றேன், ரெண்டாம் தலைமுறை அங்கே இருக்கிற தலை தலைமுறையினர் மிக சிறப்பாக பலர்.
ஓ
அதில் நீங்கள் நீங்கள் நூறு பேர் இருந்தால் அதில் ஐம்பது பேர் அதை மிக சிறப்பாக கொண்டு வராங்க. இதில் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள் எங்களுடைய பெற்றோர்.
உண்மைதான்.
தங்களோட கலையை அப்படியே எங்களோட குழந்தைகளுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று காலையில் போய் வேலையிலிருந்து இங்கே மாதிரி இல்லை, எங்களுக்கு லீவு கிடைக்காது. அவங்க மனத்தியால கணக்கில் வேலை போயிட்டு வந்தால் அவங்க நிற்கவே முடியாத ஒரு நிலைமை. ஆனால் கார் எடுத்துக்கொண்டு பிள்ளையை கூட்டி கொண்டு போய் பரதநாட்டிய கிளாஸுக்கும் சிலம்படிக்கும் அதுக்கும் இதுக்கும் பழக்கிறாங்க, வேட்டி கட்டுறதுக்கு பழக்கிறாங்க. எங்களோட க கல்ச்சரை அவங்க விடையில பிள்ளைகளை சேர்த்து அந்த கஷ்டத்தின் மத்தியில், கஷ்டம்னு சொன்னால் பண கஷ்டத்தை நான் சொல்ல வரையில, பண கஷ்டமும் இருக்கிறது.
ம்.
அவங்க மோக்கை காட்டி இயலாது.
நேரங்கள் அடுத்தது அவர்கள் ம்.
நேரம் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்.
புருஷன் வீட்டில் இருக்கிற நேரம் ஒய்ஃப் வீட்டில் இருக்க முடியாது, மாறி மாறி வேலைக்கு போகிறோம். இருந்தாலும் பிள்ளைகளை தனியாக கவனிக்கிறார்கள். இதுக்கு அதில் விஷயம் என்னன்னு சொன்னால் எங்கட கலாச்சாரத்தை ஊட்டுவதற்கண்டு அவங்க நேரம் எடுத்து பிள்ளைகளை வளர்க்குறாங்க. அதான் பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம்.
சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த மொழியும் இந்த கலாச்சாரமும் தான் இந்த இனத்தை எப்பொழுதும் தக்க வைக்கும்னு சொல்வார்கள்.
நிச்சயமாக
ஒப்பீட்டளவில் தற்கால ஊடகத்தினுடைய, அதாவது வெகுஜன ஊடகங்களுடைய பாவனை தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிறைய விஷயங்களை உள்வாங்க வேணும் என்று நான் நினைக்கிறேன்.
ம் ம்
எல்லா ஊடகங்களும் கூட, வெகுஜன ஊடகங்களாக இருந்தாலும் இந்த சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை உள்வாங்க வேணும்னு நான் நம்புகிறேன்.
ம்
என்னென்னா இந்த சமூக ஊடகங்களுக்குள்ளேயே நிறைய அடுத்த படிமுறைகள் வந்து கொண்டே இருக்குது.
ம்
இப்போ ஏஐயை கொண்டு வர்றதாக இருக்கலாம். சமூக ஊடகங்கள் இப்போ நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா செட்டிங்ஸ்லேயே அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு விஷயங்களை அப்டேட் பண்ணி கொண்டே இருக்காங்க.
ம்
அதை அப்டேட் பண்ணி கொண்டு இருக்காங்க. நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அதை அப்டேட் பண்ணி கொண்டு போவது இதுன்னு சொல்லி.
ம்
அப்போ ஒவ்வொன்றையும் இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அவங்களே சில படிமுறைகள் எங்களுக்கு தந்தாங்க. இது இதெல்லாம் கவனத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வீடியோ போகும். உங்களோட டைம், உதாரணத்துக்கு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ண வேண்டிய டைம், யார் உங்களோட வீடியோ பார்க்குறாங்கன்றதை அவன் வடிவாக சொல்லி கொண்டிருக்காங்க. ஒரு ஒரு ஊடகத்தில் நாங்கள் ஒரு ஊடகம் எப்படி பார்க்கப்படுதுன்னு வெகுஜன ஊடகத்துக்கு நாங்கள் ஒரு போய் ஒரு கணக்கெடுப்பு அது இதெல்லாம் செய்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பத்து இருபது வருஷத்துக்கு முதல் இந்த ஊடகம் இங்கே பார்க்கப்படுகிறதா, யாழ்ப்பாணத்தில் இந்த ஊடகம் பார்க்கப்படுகிறதா, மலையகத்தில் இந்த ஊடகம் பார்க்கப்படுகிறதான்றதுக்கு நாங்கள் எவ்வளோ பெரிய கம்பெனிஸ் காசு கொடுத்து மில்லியன் கணக்கில் செலவழித்து தான் அந்த கணக்கெடுப்பு எடுத்தோம்.
ம் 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 ம்.
ஆனால் இப்போ இப்போ அப்படி இல்லை. யூடியூப்பில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட உங்களோட ஊடகத்தை அல்லது உங்களோட நியூஸை யார் பார்க்குறது, எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, எத்தனை வயசுக்குரிய ஆட்கள், என்ன டைமில் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் அது பார்க்கலாம்.
அடுத்து அவர்களுடைய கருத்து கருத்துக்களை கூட நீங்கள் செவி மடுக்கலாம், பதிலளிக்கலாம்.
ஆனா பெண்ணா எல்லாத்தையும் அது சொல்லிடுது.
ம்
அது தவிரவும் நேரடியாகவே இந்த அங்கே இருக்கிற பார்வையாளர்களையும் இந்த ஊடக நிறுவனத்தையும் உடனடியாக கண்டக்ட் பண்ண வைக்குது. போஸ்ட் கார்டு போட்டு வந்து இருக்கிற விஷயம் இல்லை. இதெல்லாம் பாரம்பரிய முறை. ஆனால் அதை தொழில் இந்த தொழில்நுட்பம் வந்து ஈஸியாக்கி இருக்கிறது. அப்போ என்னைய பொறுத்த மட்டும் வெகுஜன ஊடகங்களாக இருந்தாலும் இந்த சமூக ஊடகங்களாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் இந்த தொழில்நுட்பத்தை அதிகமாக பாவிக்கக்கூடிய ஒரு வசதியையும் உடனடியாக நிகழ்ச்சியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்களையும் இன்னும் கொஞ்சம் வினைத்திறனாக செய்யலாம்னு நான் நம்புகிறேன்.
ம் ஆனால் இந்த போகிற போக்கில் பார்த்தால் இப்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளே வந்து விட்டது. இப்போ சாட் ஜிபிடி, ஓப்பன் ஏஐ மாதிரி அண்மையில் பரவலாக பேசப்படுகின்றது டீப் சீக்கை பற்றி. இதெல்லாம் வரவிட்டு பலருடைய வேலைவாய்ப்பு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அல்லவா?
செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமாக பல்வேறு கேள்விகள் ஆரம்பத்தில் இருந்தது, வந்த உடனே இருந்தது.
ம்.
இதுக்கு வளவாளர்கள் சிலர் பதிலளித்திருந்தார்கள். நிறைய பேருடைய பதில் என்னன்னு சொன்னால், இந்த செயற்கை நுண்ணறிவு ஒரு நாளும் வேலைவாய்ப்பை பறிக்காது, இருக்கிற வேலைவாய்ப்பை மாற்றி அமைக்கும், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று சொல்லித்தான் நான் சொல்லல.
ம். ம்.
இது சம்பந்தமாக பேசுகிற வளவாளர்கள், இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் நிறைய ஆங்கில ஊடகங்களிலும் சரி எல்லாத்துலேயும் சரி அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, இது ஒரு நாளும் எங்களோட ஜோப்பை பறிக்காது, அதுக்கான பயமே எங்களுக்கு தேவையில்லை, இது புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், அது அதுக்கு நாங்கள் எங்களை தயார் அப்டேட் பண்ணிக்கொள்ளணும், தயார்படுத்திக் கொள்ள வேணும், அந்த கல்வி அறிவு எங்களுக்கு நிச்சயமாக தேவை என்று தான் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம். ம். அப்டேட். ம்.
வேலைவாய்ப்புகளை தட்டி பறிக்கும் என்றதை அவர்கள் காத்திரமாக மறுத்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. புதிய தலைமுறை அறிவிப்பாளர்களும் புதிய தலைமுறை நிறைய ஊடகவியலாளர்களும் இந்த சமூக ஊடகங்கள், இந்த வெகுஜன ஊடகங்கள் இரண்டையுமே சேர்த்து வித்தியாசமாக ஒரு கோணத்திலே கொண்டு வர வேண்டும் என்று நான் கொண்டு வருவாங்க.
ம். ம். ம்.
அது நான் நினைக்கிறேன் மேலத்திய நாடுகளிலே தொடங்கிவிட்டது. என்ன சமூக ஊடகங்கள் வெகுஜன ஊடகங்களை பெரிய அளவில் டொமினேட் பண்ண தொடங்கிடுச்சு. இது சாத்தியமாகும் என்று நம்புகிறேன். நான் சொல்கிறேன், மிகச் சிரமமான ஒரு பணியை நாம் மிக கஷ்டப்பட்டு செய்த ஒரு விஷயத்தை இப்போ வந்து இளைய தலைமுறை ஆட்கள் இப்படி செய்து போவாங்க, அது மிக இலகுவாக இருக்கிறது.
இப்போ உலக அரசியலுடைய மாற்றங்கள் வித்தியாசமாக போய் கொண்டிருக்கிறது.
ம்
ட்ரம்பினுடைய ஆட்சியின் பிற்பாடு அவருடைய தொடர்ச்சியாக அவர் எக்ஸிகூட்டிவ் வேர்ட்ஸ், அவர் சொல்கின்ற கருத்துக்கள் எல்லாம் சிலதில் அச்சமூட்டக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது கனடாவில் அதிகமாக புலம்பெயர்ந்து தமிழர்கள் அதிகமாக அங்கே இருக்கின்றார்கள். இந்த புலம்பெயர்வு கொள்கை தொடர்பாக தற்போதைய நிலை என்னவாக இருக்கின்றது?
புலம்பெயர்ந்த வாழ்கின்ற தமிழர்களாக இருக்கலாம், அங்கே இருக்கிறவர்களாக இருக்கலாம், ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
இப்போ வந்தவர்கள் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக மிக சரியான கடினமான நிலைமையை தான் அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஏன்னு சொன்னால் மிக குறைந்த அளவு ஊதியத்தோடு வேலை செய்கிறதுக்கு சிலர் ஊதிய வேலை செய்தும் ஊதியம் கிடைக்காம போகிற அளவுக்கெல்லாம் நிலைமைகள் அங்கே இருந்து கொண்டு தான் இருக்குது.
ம்.
அது முக்கியமான பிரச்சனை. அவங்களுக்கு மிக சிரமமான ஒரு கட்டத்தில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
ம். ம்.
ரெண்டாவது, வழக்கத்துக்கு மாறாக இந்த ட்ரம்பினுடைய புலம்பெயர் மக்களுடைய அல்லது இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இவங்கள் சம்பந்தமாக அவர் எடுத்திருக்கின்ற இந்த கொள்கை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
Immigrants, yeah.
சரியான ஒரு பாதைக்குள்ளாக வராமல் ஏதோ ஒன்ற பணத்தையோ இதுக்காகவோ செய்து வந்த புலம்பெயர் மக்கள், அது தமிழர்கள் இல்லை, எல்லோருமே இந்த சிரமத்துக்குள்ளே இப்போ போகக்கூடிய ஒரு காலப்பகுதி என்று தான் நான் நம்புகிறேன்.
ம். ம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இங்கிருந்து வந்தவர்கள் அதிகம். இப்போ விசிட் விசா கூட கொடுக்கப்பட்டது.
ம்.
அது கொடுக்கப்பட்டதா அல்லது கூட அப்ளை பண்ணி பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்க போனால் ஏற்கனவே நூறு பேர் அப்ளை பண்ணி ஐம்பது பேருக்கு கிடைச்சது. இப்போ ஆயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அஞ்சூறு பேருக்கு கிடைச்சதோ தெரியல, அது எனக்கு அதை சொல்ல தெரியலை.
ம்.
ஆனால் ஒவ்வொரு கொள்கை மாற்றங்களும் ஒவ்வொரு ஒரு விஷயம் இருக்கும். அது அரசாங்கம் சார்ந்த ஒரு விஷயம். அது உண்மையிலேயே அது ச யாருமே அதை சொல்ல இல்லாத நான் நம்புகிறேன்.
ம்.
இப்போ ஒரு ஒரு இமிக்ரேஷன் சம்மந்தமான லாயர் கூட இப்போ இருக்கிற சட்டத்திட்டங்களை அவர் சொல்லலாமே ஒழிய, அவர் இப்போ கூட விசா கொடுக்குறாங்களா அவருக்கு தெரியாது. இல்லை அவர் அவரை பொறுத்த மட்டும் அவர் சொல்லுவாருன்னா, இல்லை இல்லை ஏற்கனவே அப்படி தான் இருந்தது, இப்போ கூட கொடுக்குற மாதிரி எனக்கு இல்லை, கூட யாரும் அப்ளை பண்ணியிருக்கலாம், அதனால் கூட அந்த கூட வந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்னு தான் சொல்லுவாரே ஒழிய, பொதுவாக பொறுப்பில் இருப்பவர்கள் இது மாதிரியான கேள்விகளை மிக கவனமாக எதிர்கொள்வார்கள்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ பிரிக்ஸ் இருக்குது தானே, பிரிக்ஸில் வந்து பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாணயத்தை கொண்டு வந்தது.
ம். ம்.
கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு முக்கியமாக அந்த நாணய புழக்கத்தை கொண்டு வர்றதுக்கு வர்ற நேரத்தில் உலகத்தில் நாற்பத்தஞ்சு வீதமான சனத்தொகை கொண்ட மக்கள் அதுக்குள்ளே இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அங்கேருந்து டாலர் பாவனை அங்கே குறைஞ்சால் எந்தெந்த ஏரியாவுக்குள்ள அந்த டாலர் பாவனையை அதிகரிக்க வேணும் மீண்டும் என்ற ஒரு விஷயம் தேவைப்படும்.
ம்.
அப்போ இந்த கருத்து ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைக்கிறதுக்காகவா அல்லது வேறு இது மூலம், அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால் உங்களுக்கு வேறு வேறு சில விஷயங்கள் எங்களோட சேர்ந்து செய்ய வேண்டி இருக்குது.
எனவே இந்த ஆதவன் தொலைக்காட்சியின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதிகள் பக்கத்தில் இங்கு வருகை தந்து சிறப்பித்தமைக்கு நன்றி. வேறு எதுவும் கூற விரும்புகிறீர்களா?
என்னை அழைத்து இந்த விருந்தினர் பகுதியிலே செவி கண்டமைக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றிகள்.
நன்றி, நன்றி, வணக்கம். எனவே உங்களுடைய தொடர்ச்சியான பணிகள் கடல் கடந்து உலகம் பூராவும் வியாபிக்கட்டும். ஊடக பணி மாத்திரமல்ல, சமூகம் சார்ந்த நற்பணிகளும் தொடரட்டும். நன்றி.
நன்றி.